முன்னூற்று நாற்பத்தாறு. கம்பராமாயணம் எழுதியவர் யார்? A. Valmiki B. Kambar C. Ilangovadigal D. Thiruvalluvar. சரியான பதில் பி. கம்பர். முன்னூற்று நாற்பத்தேழு. கம்பராமாயணம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? A. Sanskrit B. Telugu C. Tamil D. Prakritam. சரியான பதில் சி. தமிழ். முன்னூற்று நாற்பத்தெட்டு. கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை கொண்டது? ஏ. ஐந்து பி. ஆறு சி. ஏழு டி. எட்டு. சரியான பதில் சி. ஏழு. முன்னூற்று நாற்பத்தொன்பது. கம்பராமாயணத்தின் முதல் காண்டம் எது? ஏ. யுத்த காண்டம் பி. பால காண்டம் சி. ஆரண்ய காண்டம் டி. கிஷ்கிந்தா காண்டம். சரியான பதில் பி. பாலகாண்டம். முன்னூற்று ஐம்பது. கம்பராமாயணம் எந்த காப்பியத்தின் தமிழாக்கம்? A. Mahabharatam B. Ramayanam C. Puranam D. Silappatikaram. சரியான பதில் பி. இராமாயணம். முன்னூற்று ஐம்பத்தொன்று. கம்பர் எந்த அரசரின் காலத்தைச் சேர்ந்தவர்? A. Karikalan B. Rajaraja Cholan C. Kulothunga Cholan D. Rajendra Cholan. சரியான பதில் சி. குலோத்துங்க சோழன். முன்னூற்று ஐம்பத்திரண்டு. கம்பராமாயணத்தில் இராமனின் மனைவி யார்? A. Tara B. Mandodari C. Sita D. Kausalya. சரியான பதில் சி. சீதை. முன்னூற்று ஐம்பத்தி மூன்று. இராவணன் எந்த நாட்டின் அரசன்? A. Ayodhya B. Kishkindha C. Ilangai D. Mithila. சரியான பதில் சி. இலங்கை. முன்னூற்று ஐம்பத்தி நான்கு. இராமாயணத்தில் வானர சேனையின் தலைவன் யார்? A. Jambavan B. Angadan C. Sugreevan D. Hanuman. சரியான பதில் சி. சுக்ரீவன். முன்னூற்று ஐம்பத்தைந்து. கம்பராமாயணத்தின் மையக் கருத்து எது? ஏ. காதல் பி. அரசியல் சி. அறம் மற்றும் தர்மம் டி. போர். சரியான பதில் சி. அறம் மற்றும் தர்மம்.